வணக்கம். இன்று நாள் பதினைந்து, மிரர் ஒர்க் மூன்றாவது வாரத்துக்கு வந்துட்டோம். கடைசி வாரம் இருபத்தோரு நாள் நம்ம ஒரு சவால் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மனம், உடல் எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றத்துக்காக தான் லூயி ஹேவோட இந்த சவாலை நம்ம எடுத்துக்கிட்டோம். மூணாவது வாரம் ஆரம்பிக்கிறோம். நாள் பதினஞ்சு. இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? நம்மளை மன்னிக்க போகிறோம். நம்மளை நாமே மன்னிக்கிறது இல்லாமல் நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்தவங்க, நம்மளை துன்பப்படுத்தினவங்க எல்லாரையும் நம்ம மன்னிக்க போகிறோம். இந்த மன்னிப்பு எதுக்குன்னா நம்மளை நாம் நேசிக்கிறதுக்கு கட்டாயம் உதவும். நம்ம வந்து நம்மளுடைய பழசெல்லாம் விட்டோம் விட்டோம். இந்த ரெண்டு வாரத்தில் நிறைய பயிற்சிகள் பண்ணோம். அதில் நம்ம வந்து நம்மளுடைய பழைய இதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு இருந்தோம். ஆனால் ஒரு இது இப்போ புதுசாக ஒன்று ஒன்று செய்ய போகிறோம். எந்த காலத்துலேயோ எப்பயோ நடந்த சில நிகழ்ச்சிகளை ஒன்றும் மனசில் போட்டு அசை போட்டு அசை போட்டு இன்னும் மற்றவங்க மேலே நான் சரியாக தான் இருந்தேன், என்ன அவங்க வந்து தப்பாக நடத்துனாங்க அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே ப்ரூவ் பண்ணுறதுக்காக இன்னும் எவ்வளவு நாள் தான் அந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிட்டு இருக்க போகிறோம். அதை ஒரு தடவை மன்னிச்சு விட்டால் எவ்வளோ சுதந்திரமாயிடுவோம் தெரியுமா நம்ம. இதை அனாவசியமாக இதெல்லாம் மேலே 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 அடுக்கிட்டே இருந்தோம் இந்த கஷ்டத்துங்களை. அவங்க செஞ்சதையே திருப்பி எப்பயோ நடந்து போன விஷயம், இதை நம்ம அதே திருப்பி திருப்பி நினைக்கிறதால என்ன ஆகுது? நம்மளுக்கு தான் கஷ்டம். உங்களுக்கு தெரியாது எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க தெரியுமா அவங்க என்னை பற்றி, எனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்க தெரியுமா, அது எப்படி என்னால் வாழ்நாளில் மன்னிக்கவே முடியாது. இதே மாதிரி டைலாக் நிறையா பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்கள் மனசுக்குள்ளேயே அந்த டைலாக் ஓடலாம் இப்போ. ஆனால் இது நம்மளுக்கு ஒரு நமது வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு ஒரு படி. நம்மளை நாமளே குணமாக்கிக்கிட்டு அந்த மனநோயிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு அருமையான வழி நம்மளுடைய வர இதுக்காக தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம் இதை. அவங்களுக்காக அவங்கள போயிட்டு அவங்கள நேராக பார்த்தையோ என்ன நான் நீ எனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கிருந்தாலும் உன்னை மன்னிச்சிட்டேன்னு நம்ம சொல்ல தேவையில்லை. நம்ம எப்படி சொல்ல போகிறோம் இதைன்னா கண்ணாடி முன்னாடி சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இது நம்ம பிடிச்சி வச்சிட்ருக்கோம்ல மனசில், இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்தையும் மனசில் போட்டு திருப்பி திருப்பியும் ஃப்ளாஷ்பேக்கை பார்த்து பார்த்து இன்னும் அதை புதுப்பிச்சுக்கிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு விட்டுருங்க, விட்டு தள்ளுங்க. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம அந்த எண்ணங்களே ஆழ்ந்து கசப்பான உணர்வுகளாக மொபைல் வெளியில் தள்ளிட்டு இருக்கலாம். We can spew, ஒரு டிராகன் மாதிரி ஒரு கசப்பு, ஒரு நெருப்பு உமிழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இன்னொரு வழி இருக்குது. விட்டுடணும், மன்னிச்சு விடணும். அப்போது நம்ம வந்து ஒரு புதிய சந்தோஷமான வாழ்க்கையை உருவாக்கலாம். நம்மளுடைய பற்றிய சுயமரியாதை நம்ம வந்து அதிகமாகும். நம்மளுக்கே நம்ம படிக்க மன்னிக்கிறது அவ்வளோ எளிது கிடையாது. ஆனாலும் செய்து பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அது இன்றைக்கி நம்ம என்ன சொல்ல போகிறோம், இந்த மிரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்ல போகிறோம். நான் வந்து மற்றவங்களை மன்னிக்கும் பொழுது மன்னிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நானே மன்னிக்கிறேன். என்ன நான் மன்னிக்கும் போது மற்றவங்களை மன்னிக்கிறது ரொம்ப எளிதாயிடுது. ஓகே, சரி, இப்போ பார்க்கலாம் இன்றைக்கி என்ன பயிற்சி செய்ய போகிறோம் கண்ணாடி முன்னாடி. நீங்கள் இதுக்கு பாத்ரூம் கண்ணாடி போக வேண்டாம். உங்கள் பெட்ரூம்லேயே ஒரு பெரிய கண்ணாடி இருக்கா? அதுக்கு முன்னாடி அழகாக நாக்காலை இழுத்து போட்டு உட்காரணும். உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க. முதல்ல ஆழ்ந்த மூச்சு இழுத்து விட்டு ம் கண்ணை மூடி ஒரு தியான நிலைக்கு போங்க. எதையுமே நினைக்க வேண்டாம். அப்போ ஃப்ரீயாக விடுங்க மனசை. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக நம்மளை யார் யார் கஷ்டப்படுத்தினாங்களோ ஒருத்தரை ஒருத்தராக மனசுக்குள்ளார கொண்டு வாங்க. அவங்க பண்ண கஷ்டம், கொடுத்த கஷ்டம் எல்லாத்தையும் கொண்டு வாங்க. சொல்லுங்க அவங்கக்கிட்ட, நீ வந்து என்னை ரொம்ப ஆழமாக துன்பம் கொடுத்துட்ட, நான் நினச்சேன் இதை என்னால் மறக்கவே முடியாது, என்னால் உன்னை மன்னிக்கவே முடியாதுன்னு. ஆனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன், நான் உன்னை மன்னிச்சு விடுறேன். நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு தயாராகிட்டேன்னு ஒன்றும் கிடையாது, மன்னிச்சு விட்டுட்டேன், உன்னை ஃப்ரீயாக விட்டுட்டேன். இதுதான் நம்ம சொல்கிறோம், I set you free. நீயும் ஃப்ரீ, நானும் ஃப்ரீ ஆகிட்டேன். நம்ம மன்னிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சில ரெசிஸ்டன்ஸ் இருக்கா? வருது இல்லை? பூரணமாக மன்னிக்க முடியல இல்லை?
ஆழ்ந்த மூச்சு இடுங்க, விடுங்க. நான் வந்து மன்னிக்கிறதுக்கு தயாராகிட்டேன். இந்த எண்ணங்களை உள்ளார போட்டு அசை போட்டுக்கிட்டே இருக்க மாட்டேன். எல்லா தடைகளையும் எதிர்ப்புகளையும் உள்ளுக்குள்ளார இருக்க எல்லாத்தையுமே நான் விட்டுட்டேன். இன்னியிலிருந்து நான் ஒரு புது வாழ்க்கை வாழப்போகிறேன். ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு நான் மன்னிக்கும் பொழுது, மனசார மன்னிக்கும் பொழுது, எனக்குள்ளாரையே நான் வந்து புதிதாக உயிர் வாழ்கிறேன். ஸோ இந்த இந்த புக்கிலேருந்து தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, இதை கையிலேயே வச்சுக்கிறேன். இப்போ நம்ம மன்னிக்கும் பொழுது என்னாச்சு? நம்மளுக்கு நம்மளே ஹீல் ஆகிறது தெரியுதா? இதுதான், இது ஒரு பெரிய ஒரு பரிசு, பூன் நம்மளுக்கு வாழ்க்கையில். நம்மளுக்கு இது வந்து நம்மளை வந்து மகா உயரத்தில் கொண்டு போகும். நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பாத்து, அந்த அந்த வழியில் நம்ம மேலே மேலே போவோம். மன்னிக்கிறது வந்து தெய்வ குணம். அந்த தெய்வீக பாதையில் உங்களை நீங்கள் மன்னிக்கிறது அழைச்சிட்டு போகும். இன்றைக்கி வந்து அந்த டைரி எழுதுமே, அதில் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? பழசெல்லாம் நினை எழுதுங்க. எந்தெந்த கண்டிஷனில் நீங்கள் கோபம் வந்ததோ, எதில் நீங்கள் பண்ணீங்க அவமானமாக இருந்ததோ, எல்லாத்தையும் எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கு எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல ஒரு பாசிட்டிவாக நேர்மறையாக ஒரு உறுதிமொழியும் எழுதுங்க. எல்லாத்தையும் நான் இன்னிலிருந்து நான் வந்து என்னையும் மன்னிக்கிறேன். இந்த மாதிரி நடந்ததுக்காக நான் என்னையும் மன்னிச்சிடுறேன். இது ஒரு புது, இந்த தருணம் ஒரு புதிய தருணம். நான் இதில் புது பிறவி எடுத்திருக்கேன், சுதந்திரமாக இருக்கிறேன். நான் எல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டேன். இதை செல்லி செஞ்சு முடிச்சுட்டு வெளியில் போங்க. ஒரு ஜாலியாக ஒரு நீங்கள் ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது என்ன விளையாட்டு விளையாடுனீங்க? குதிச்சு குதிச்சு போவீங்களா ரோட்டில்? ஸ்கிப்பிங் ஆடிட்டே போனீங்களா? ஸ்கிப்பிங் ஆடுற மாதிரி பாவனை பண்ணிட்டு ஓடுனீங்களா? என்ன பண்ணீங்களோ அதையே அந்த சின்ன குழந்தையும் கூட்டிகிட்டு, your inner சைல்டையும் கூட்டிகிட்டு அதையே நீங்கள் சந்தோஷமாக செய்யுங்க. அடுத்தது மூணாவது இதில் என்ன, இன்றைக்கி நம்ம இருதயத்துக்கு நம்ம என்ன எண்ணத்தை கொடுக்க போகிறோம்? என்னால் மன்னிக்க முடியும். இதுதான் நம்மளுடைய ஹார்ட் தாட். இன்னைக்கு மெடிடேஷனில் என்ன சொல்ல போகிறோம்? நம்ம வந்து நிறைய பாசிட்டிவாக, எது நேர்மறையாக நிறைய உறுதிமொழிகளை சொல்லிக்க போகிறோம். என்னுடைய இருதய கதவுகள் உள்பக்கமாக திறந்திருக்கு. நான் வந்து இந்த கதவு மூலமாக மன்னிப்பு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அன்பை கொடுத்துட்டு உள்ளார நுழையிறேன். என்னுடைய எண்ணங்களை நான் மாறும்பொழுதே மாற்றும் பொழுது என்னை சுற்றி இருக்க உலகமும் மாறுது. பழசெல்லாம் முடிஞ்சது, அதுக்கு எந்த சக்தியும் கிடையாது.
இப்பொழுது இந்த தருணத்தில் என் மனதில் வர எண்ணம் வந்து என்னுடைய வளமான எதிர்காலத்தை உருவாக்க போகுது. நம்ம வந்து எப்போ பாரு விக்டிமாவே நான் தான் கஷ்டப்பட்டிருக்கேன் இப்படின்னு பேசிக்கிறதுல ஒரு சந்தோஷமுமே கிடையாது. ஒரு ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ்ஸாக, ஒரு உதவி இல்லாமல் அப்படியே பரிதாபமான நிலைமையில நான் கிடையாது. எனக்கு என்னுடைய சொந்த சக்தி இருக்குது. அது மூலமாக எல்லாரையும் மன்னிச்சுட்டு நான் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகிறேன். எனக்கு இந்த எனக்கு நானே இந்த பரிசை கொடுத்துக்கிறேன். கிஃப்ட் ஆஃப் ஃப்ரீடம் கொடுக்குறேன். பழசுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு புது சந்தோஷமாக ஒரு சுதந்திரத்தை நானே எனக்கு கொடுக்குறேன். எந்த ஒரு பிரச்சனையும் பெருசோ சின்னதோ எல்லாத்தையும் என்னால் அன்பாலேயே சரி செய்ய முடியும். நான் வந்து குணமாக விரும்புகிறேன். அதனால் என்னை நான் வந்து எல்லாரையும் மன்னிக்கிறதுக்கு ரெடி தயாராகிட்டேன். என்னுடைய உலகத்தில் எல்லாமே நலமாக இருக்கிறது. நான் வந்து தயாராகிட்டேன். எதுக்கு? ஹீல் ஆகிறதுக்கு, என்ன நானே குணப்படுத்திக்கிறதுக்கு தயாராகிட்டேன். நான் வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோக்கு எவ்வளோ என்ன நானே மன்னிக்கிறேனோ, அந்த பழைய நிகழ்ச்சிகளை நான் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலான்னு ஏதாவது நினச்சிட்டு அதுக்காக நான் இன்னும் வருத்தப்பட்டுட்ருக்கணும். அந்த எல்லாத்தையும் நான் விடும் பொழுது என்னை எவ்வளோ எளி எவ்வளோக்கு எவ்வளோ நான் என்ன மன்னிக்கிறேனோ அவ்வளோக்கு அவ்வளோ எளிதாக என்னால் அடுத்தவங்களையும் மன்னிக்க முடியும். நான் ஒரு ரொம்ப ஒரு முழுமையான ஆள் கிடையாது, நான் ஒரு இம்பர்ஃபெக்ட்டு அப்படின்னு நினச்சிருக்கல. அது அதனால என்ன, நான் பெஸ்ட் என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய முதன்மையான மே மேன்மையான விதத்தில் வாழ்க்கையை நடத்திட்டுருக்கேன். என்னுடைய பழைய வாழ்ந்த குழந்தை பருவத்தில் நான் பட்ட கஷ்டம் அது எல்லாத்தையும் விட்டுட்டேன். இன்றையிலேருந்து நான் ஒரு புது வாழ்க்கையை வாழறேன், ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழறேன். என்னுடைய வாழ்க்கை வளமாக இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா மாற்றங்களும் என்னை ஒரு உன்னதமான நிலைக்கு என்னுடைய அந்த தெய்வீக பாதையில் அழைத்து போகுது. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கேன். ஒருத்தவங்களை மன்னிச்சு பாருங்கள். முதல்ல உங்களை நீங்களே மன்னிங்க. சின்ன வயசில் ஏதோ செஞ்சோம், நான் அப்படி பண்ணியிருக்கலாம் இப்படி பண்ணியிருந்திருக்கலான்னு நம்மளை நாமளே இன்னமும் வந்து பழி சொல்லிட்டு தான் இருப்போம். ஃபஸ்ட்டு உங்களை மன்னிங்க. மற்றவங்களை மன்னிக்கிறதுக்கும் உங்களுக்கு தைரியம் வரும். இதுக்காக நேரில் போயோ ஒரு லெட்டர் போட்டோ என் மன்னிப்புக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அந்த மனசுலேருந்து அந்த எண்ணங்களெல்லாம் தூக்கி விடணும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான் அதில் ஆஃபீஸ்லலாம் கேட்டு கேள்விப்பட்டிருக்கேன். எல்லோரும் வந்து கதை சொல்லுவாங்க, இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க.
சொந்தக்காரவங்க, நண்பர்கள், நினைஞ்சு ஏமாந்தவங்க எல்லாத்தையும் ஒரு மூட்டையை தூக்கிட்டு நம்ம தான் அலைஞ்சின்னு இருக்கோம். எல்லாத்தையும் கழட்டி விடுங்க. வாழ்க்கை வளமாக இருக்கும், நலமாக இருக்கும். எல்லாரையும் மன்னித்து மறந்துடணும். மன்னிச்சேன்றதில் நம்ம பெரியவங்களாயிட்டோன்னு அதையும் நினச்சிட்டு ரொம்ப பெருமைப்பட்டு இருக்கக்கூடாது. அதையும் மறந்துடணும். அதுதான் தெய்வீக குணம். வாழ்க வளமுடன்.